வணக்கம், வாங்க, welcome to SAIKANDHI Kitchen. இன்றைக்கி நாம் நண்டு குழம்பு செய்கிறது எப்படின்னு பார்க்க போகிறோம். இந்த நண்டு குழம்பு செய்யறதுக்கு தேவையான பொருள் வந்து கொஞ்சோண்டு நண்டு இந்த மாதிரி வாங்கி க்ளீன் பண்ணி மஞ்சத்தூள் உப்பு போட்டு கழுவி வச்சுக்கணும். இது சின்ன வெங்காயம், சாம்பார் வெங்காயம், ஒரு பெரிய வெங்காயம் பொடி பொடியாக கட் பண்ணிக்கணும். இது சாம்பார் வெங்காயம் ஒரு கைப்பிடி அளவு கொஞ்சம் நிறையவே ஒரு நூறு கிராம் அளவு வெங்காயம் இதுக்கு போடணும். அப்போ தான் டேஸ்ட்டாக இருக்கும். சாம்பார் வெங்காயம் போட்டால் தான் ரொம்ப ருசியாக இருக்கும் இந்த குழம்பு. ரெண்டு பச்சை மிளகா பொடி பொடி நீளமாக கட் பண்ணி வச்சுருக்கேன். ரெண்டு தக்காளி போடணும் இதுக்கு. ரெண்டு தக்காளி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். சின்ன துண்டு புளி, புளி வந்து ஒரு ரசத்தை விட கம்மியாக எடுத்துக்கணும். புளி நிறைய போயிடுச்சுன்னா குழம்பு வந்து ரொம்ப புளிக்கும். அளவாக திட்டமாக இருக்கணும். இவ்வளோ புளி தான் எடுக்கணும். இதுக்கு வந்து குழம்பு மிளகாத்தூள், வீட்டில் இருக்கிற குழம்பு மிளகாத்தூள் ஒரு மூணு டீஸ்பூன் அளவு நீங்கள் காரக்குழம்புக்கு வைக்கிற அளவு மிளகாத்தூள் எடுத்துக்கலாம். ஒரு மூணு பெரிய டீஸ்பூன் அளவு எடுத்துக்கலாம். இது வந்து இந்த புளியை வந்து நான் அப்படி கரைச்சி வச்சுருக்கேன். இவ்வளோ புளி போதும். இது தாளிக்கிறதுக்கு கொஞ்சோண்டு ஒரு சோம்பு எடுத்திருக்கேன். ஒரு அரை டீஸ்பூன் அளவு சோம்பு போதும். இதுக்கு வந்து வேறு டிஷ் தேவையில்லை. இதுலேயே நல்லா டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இதே மாதிரி ட்ரை பண்ணுங்கள். இதுக்கு ஒரு அரை டீஸ்பூன் கடுகு, கடுகு உளுத்தம்பருப்பு, இது ரெண்டையும் சேர்த்து நம்ம இப்போ பொரிய விட்டு தாளிக்க போகிறோம். இப்போ கடுகு போடுறோம். கடுகு போட்டுட்டு அதோடய சோம்பு போட்டுறோம். இந்த ஃப்ளேவர் நல்லாயிருக்கும் குழம்புக்கு. ஏன்னா நம்ம இஞ்சி பூண்டு போடலை இதுக்கு. இது இஞ்சி பூண்டு போடால் இது ஒரு டேஸ்ட் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும் நண்டு குழம்பு. அதே மாதிரி ட்ரை பண்ணுங்கள். இதுக்கு பச்சை மிளகா போட்டுக்கிறோம். சாம்பார் வெங்காயம், சாம்பார் வெங்காயம் ஒரு பெரிய வெங்காயம் கூட போட்டுக்கலாம். ஆனால் சாம்பார் வெங்காயத்தில் செஞ்சால் தான் அந்த ஒரிஜினல் டேஸ்ட் வரும், அந்த குழம்போட ருசி வரும், நல்லாயிருக்கும் இந்த குழம்பு. டிஃபன் கூட சாப்பாடு கூடலாம் சாப்பிட்டா நல்லாயிருக்கும். தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்கோங்க. இந்த வெங்காயம் வதங்குற அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கோங்க. நல்லா இது வதங்கட்டும். இது ரொம்ப கருக வேண்டியதில்லை, லைட்டாக செவந்தால் போதும், ரொம்ப கருகணும்னு இல்லை. இதில் கொஞ்சோண்டு உப்பு போட்டுக்கலாம். அப்போ தான் வந்து சீக்கிரம் வெங்காயம் வந்து வதங்கும். கருவேப்பிலை போட்டுக்கலாம் கொஞ்சோண்டு.
இந்த நண்டு குழம்பு வந்து நல்லா சளி இருமல் இந்த மாதிரி டைமில் இந்த குழம்பு வச்சு சாப்பிட்டா நல்லா சளியெல்லாம் குறையும், இருமல் சளி எல்லாமே குறையும். மூக்கெல்லாம் தண்ணி கொட்டிகிட்டே இருந்துச்சு அப்படின்னா இந்த மாதிரி பசங்களுக்கு நீங்கள் செஞ்சு கொடுத்தீங்க அப்படின்னா உடனே க்யூர் ஆகும். சளி பிடிச்சாலே நண்டு குழம்பு தான் வச்சு கொடுக்கணும். அதனால நான் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மிளகு சேர்த்துருக்கேன் இந்த குழம்புல. இதே இப்போ அதை வதங்கிட்டே இருக்கும்போது நான் அரைக்கிறதுக்கு தேவையான மசாலா ரெடி பண்ணிட்டு வந்துடுறேன். இதுக்கு வந்து நான் ஏற்கனவே எடுத்து வச்சுருக்கேன். ஒரு இது இப்போ வதங்கிடுச்சு. இப்போ வந்து தக்காளி போடலாம். தக்காளி வதங்கிட்டே இருக்கட்டும். இதுக்கு தேவையான மசாலா நம்ம ரெடி பண்ணிடலாம். இதுக்கு வந்து ஒரு அரை முடியோட கம்மியாக தேங்காய் எடுத்துக்கோங்க. ஒரு பெரிய டீஸ்பூனால் மூணு டீஸ்பூன் அளவு தேங்காய் எடுத்துக்கோங்க. ஒரு டீஸ்பூன் மிளகு எடுத்துக்கோங்க. சோம்பு ஒரு டீஸ்பூன் சோம்பு எடுத்துக்கோங்க. இதை வந்து நான் நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிட்டு வந்துடுறேன். இது வரைக்கும் இது வதங்கிட்டு இருக்கட்டும். இப்போ நம்ம இதை எடுத்து வச்சுருக்க மிளகாத்தூள் போட்டுக்கலாம். வீட்டில் நம்ம குழம்பு மிளகாத்தூள் மல்லியெல்லாம் கலந்து மிளகாத்தூள் அரைச்சி வச்சுருப்பீங்க, அந்த தூளே இதுக்கு வந்து நல்லாயிருக்கும். இதுக்கு மல்லி சேர்த்த தூள் தான் நல்லாயிருக்கும். வெறும் மிளகாத்தூள் போடக்கூடாது. இப்போ நண்டை இதில் போட்டுடலாம். நண்டை இதில் போட்டு இந்த புளி நம்ம கரைச்சி வச்சுருக்கோம்ல, கொஞ்சோண்டு புளி தான் எடுக்கணும், நிறைய எடுக்கக்கூடாது. குழம்பு புளிக்க ஆரம்பிச்சிடும். புளி லைட்டாக புளிப்பு தெரியணும், ஆனால் அதிகமாக கரைக்கக்கூடாது. இப்போ இந்த தேங்காய் அரைச்சி வச்சுருக்கோம்ல, சோம்பு மிளகு தேங்காய், இந்த பேஸ்ட்டை இதில் போட்டுடலாம். இதுக்கு தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கலாம். ஏன்னா ஏற்கனவே நம்ம உப்பு போட்டிருக்கோம். நீங்கள் உப்பு பார்த்துக்கிட்டு உப்பு போடுங்க. இது இந்த குழம்பு இப்போ கலந்தாச்சு. இது வந்து நல்லா கொதிக்கணும். இது இந்த குழம்பு தண்ணியாக தான் இருக்கணும், நல்லாயிருக்கும், டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். கொதிக்கட்டும், இது கொதிக்கிற வரைக்கும் வெயிட் பண்ணலாம்.
சுவையான நண்டு குழம்பு நல்லா கொதித்து ரெடி ஆயிடுச்சு. இப்போ வந்து இதை சாப்பிட்டு பார்த்து டேஸ்ட் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். கமெண்ட் பாக்ஸில் எழுதுங்க. என்னுடைய SAIKANDHI Kitchen சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோவை பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் பாக்ஸில் எழுதுங்க. இது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். சாதத்து கூட சாப்பிட்லாம். தோசை, ஈவினிங் தோசை சுட்டிங்கன்னா அது கூட இது சாப்பிட்லாம். ரொம்ப டேஸ்ட்டு நல்லாயிருக்கும், சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள்.
அந்த ஒரு கொடுக்கு இருக்கு பாரு, அந்த கொடுக்கு எடுத்து போடு.
இன்னொரு இன்னொரு ஒரு நல்ல வீடியோவோட உங்களை நான் சந்திக்கிறேன். நன்றி.